மனிதன் தன்னுடைய வியாபாரத்தில் ஹராமையும் பார்க்க மாட்டான், ஹலாலையும் பார்க்க மாட்டான். அவன் பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தில் அவன் எத்தனை போய் ஹராமை பற்றி பேசினால் நம்மை ஏசுவான். அவன் ஹராமை பார்க்க மாட்டான், ஹலாலை பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அது கியாம நாளின் அறிகுறி என்றார்கள். நம்முடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது நண்பர்களே? நம்முடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது? நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய பொருளாதாரத்துடைய நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நேர்மையாக வியாபாரம் செய்கிற மக்களை பார்த்து கிண்டல் செய்கிற உலகம், பிழைக்க தெரியாதவன் என்பார்கள், பிழைக்க தெரியாதவன் என்பார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், வட்டியினுடைய சுவாச காற்றை நீங்கள் சுவாசிக்காமல் அந்த நாள் வராது என்றார்கள். இன்றைக்கு எல்லா மனிதர்களும், பெரும்பான்மையான மனிதர்கள் இன்றைக்கு பேங்கிலே லோன் வாங்கி வட்டி வாங்கி பேங்கிலே லோன் வாங்கி வியாபாரம் செய்வது, சிறிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை ஈடு செய்வதற்கு வட்டியை நோக்கி ஓடுவது, குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் ஓடி போய் நகைகளை கொண்டு போய் அடகு வைப்பது, எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய அநியாயம். அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் சூரத்துல் பக்கராவில் வட்டியோடு தொடர்பு இருக்கிற மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் உறுதி செய்து கொள்ளட்டும், அவர்கள் உறுதி செய்து கொள்ளட்டும், என்னோடும் என்னுடைய தூதரோடும் அவர்கள் போர் செய்வதற்கு அவர்கள் உறுதி செய்ய உறுதி செய்து கொள்ளட்டும், போர் அவர்களுக்கு நான் அறிவித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட காலம், அப்படிப்பட்ட கொடுமைக்குரிய தண்டனைக்குரிய குற்றம் வட்டி என்பது. அதை சாதாரணமாக இன்றைக்கு எல்லோரும் செய்கிறார். எந்த கஷ்டமோ வருத்தமோ சங்கடமோ நெருடலோ அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் ஹராமான காரியமாயிற்றே, அல்லாஹ் தடுத்து அல்லாஹ் ஹராமாக்கி அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத் தருகிற காரியமாயிற்றே, எந்த வருத்தமும் கிடையாது, எந்த வருத்தமும் கிடையாது. அன்பானவர்களை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாம நாளின் அறிகுறியாக ஹராமையும் பார்க்க மாட்டார்கள், ஹலாலையும் பார்க்க மாட்டார்கள். எப்படியாவது பத்து ரூபாய் கிடைத்தால் போதும் என்று நினைக்கிற மக்கள் வரும் பொழுது அந்த நாளை எதிர்பாருங்கள் என்று சொன்னார்களே, என்ன பொருள்? என்ன பொருள்? இந்த பொருளாதாரம் இருக்கிறதே, அதில் ஜாக்கிரதையாக நீங்கள் இல்லாவிட்டால் உங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவது கேள்விக்குறியாகிவிடும், கேள்விக்குறியாகிவிடும். காரணம், அல்லாஹ் மிக மிக தூய்மையானவனாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தூய்மையானவன். ஹராமான உணவை உட்கொண்டோ, ஹராமான ஆடைகளை அணிந்தோ, ஹராமான அணிகலன்களை அணிந்தோ, ஹராமான அடிப்படையில் உன்னுடைய உடலை நீ வளர்த்து கொண்டாலோ அந்த உடம்பு சொர்க்கம் செல்லாது.
Islamic reminder.
அது தூய்மையானவர்கள் செல்லுகிற இடம். அல்லாஹ் தூய்மையை விரும்புகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹராமான அடிப்படையில் ஒரு மனிதன் தன்னுடைய உணர்வை வளர்த்துக் கொண்டால் அந்த உடம்பு சொர்க்கம் செல்லாது என்றார்கள். சொர்க்கமே செல்லாது. நிறைய பேர்களுக்கு ஒரு பாவனை உண்டு, என்ன? இன்றைக்கு வட்டி வாங்கினால் நாளைக்கு தொழுது துவா செய்ய வேண்டியதுதானே, இன்றைக்கு வட்டிக்கு வாங்கினால் நாளைக்கு தொழுது துவா செய்ய வேண்டியதானே. இப்படி நன்மையை செய்து கொண்டு பாவத்தையும் செய்து கொண்டு, பாவம் செய்யும் பொழுது வருத்தம் இல்லாமல், பாவம் செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே அதற்காக வேண்டி வருந்தி பிரார்த்தனை செய்ய எண்ணம் கூட இல்லாமல் இபாதத்தையும் பாவத்தையும் ஒன்றாக செய்தால் நம்முடைய நிலைமை என்ன? இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹராமையும் பார்க்க மாட்டார்கள், ஹலாலையும் பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட காலம் அந்த காலம். எல்லா வீடுகளிலும் இன்றைக்கு வட்டி, எல்லா வியாபார துறைகளிலும் இன்றைக்கு வட்டி. அல்லாஹ் விடுவானா? திடீரென நமக்கு மரணம் வந்தால் நம்முடைய நிலைமை என்ன நண்பர்களே? திடீரென நமக்கு அந்த கியாம நாள் வந்தால் நம்முடைய நிலைமை என்ன? தப்பிக்க முடியாது, மன்றாட முடியாது, ஓலமிட்டு அழ முடியாது, அவகாசம் கேட்டாலும் கிடைக்காது. இதெல்லாம் தெரிந்தவர்கள் நாம், இவைகளெல்லாம் தெரிந்தவர்கள் நாம். நமக்கு நம்முடைய சோதனைக்கு, கஷ்டத்திற்கு, துன்பத்திற்கு தீர்வாக நினைத்து அந்த பாவ செயலில் ஈடுபடுகிறோம். அது நியாயம் அல்ல, அது நியாயம் அல்ல. பிறரை ஏமாற்றி பிழைப்பு நடத்துவது, ஹராமான பொருளாதாரங்களை திரட்டுவது, வட்டியை மூலதனமாக கொள்ளுவது, சாதாரண பொருள்களை எல்லாம் உயர் ரகமான பொருள் என்று வாய்ச்சாமர்த்தியத்தால் விற்பது, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு பொய் பேசி வியாபாரங்களிலே ஈடுபடுவது, எங்கு பார்த்தாலும் ஹராமான வியாபாரம், எங்கு பார்த்தாலும் ஹராமான பொருள் ஈட்டுதல், ஹராமும் இல்லை ஹலாலும் இல்லை, அதை பற்றியே பேசக்கூடாது என்பார்கள்.
Islamic reminder.
அதெல்லாம் இஸ்லாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பள்ளியில் தொழுவதற்கு மட்டும்தான், அல்லாஹ்வுடைய ரசூலை பொறுத்தவரை ரமலானுடைய மாதம் மட்டும்தான், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஹஜ்ஜுடைய காலங்களில் மட்டும்தான். வியாபாரமோ திருமணமோ கொடுக்கல் வாங்கலோ உலக சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இஸ்லாம் வேண்டாம், இஸ்லாம் தீர்வு அல்ல என்று மறைமுகமாக நாம் சான்று பகர்கிறோம் என்றால் அல்லாஹ் விடமாட்டான், அல்லாஹ் நிச்சயம் விடமாட்டான். இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த மார்க்கத்திற்கு துரோகம் செய்கிற வகையில் யார் நடந்தாலும் நல்ல நிலையில் இருப்பதை போல உங்களுக்கு தெரியும், அது மோசமான விளைவை ஏற்படுத்தும் அன்பர்களே. ஆகவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை சுற்றி அந்த காலம் வந்தால், எந்த காலம்? பொருளாதார விஷயத்தில் மனிதன் ஹராமையும் ஹலாலையும் பார்க்காத ஒரு காலம் வந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், அந்த நாள் நெருங்கிவிட்டது, அந்த நாள் மிக மிக நெருங்கிவிட்டது. அதற்குத்தான் மனிதன் தயாராகி கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அன்பர்களே.
Islamic reminder.